ஒரு ஆர்மி ஆபீசருக்கு கோபம் அதிகமா வரும். அவர் கண்ணு முன்னாடி ஏதாவது தப்பு நடந்தா அதை அப்பவே தட்டி கேட்டுருவாரு. இதனால இவரு ஆர்மில நிறைய பனிஷ்மெண்ட்டும் வாங்குறாரு. அப்படி கோவப்பட்ட இவரு செல்லுல வச்சிருந்த ஒரு தீவிரவாதிய சுட்டு கொன்னுடுறாரு. இதனால அவரை ஆர்மில இருந்து நீக்கிறதுக்காக முடிவு பண்றாங்க. இருந்தாலும் அவர் ஒரு நல்ல ஆபீசர்னு சொல்லி அவருக்கு கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுக்கறாங்க. ஒரு ஃபேமஸான மனத்தத்துவ மருத்துவர் கிட்ட சர்டிபிகேட் வாங்கிட்டு வர சொல்றாங்க. அந்த டாக்டர் வேற யாரும் இல்ல, இந்த ஆர்மி ஆபீசரோட அப்பா தான். சின்ன வயசுல அப்பா கூட சண்டை போட்டு வீட்டை விட்டு ஓடி வந்து ஆர்மியில சேர்ந்திருப்பாரு. இப்போ அந்த டாக்டர் கிட்ட போய் இவர் சர்டிபிகேட் கேட்கிறாரு. அந்த டாக்டரும் இவருக்கு தெரப்பி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. இவர் கதையை கேட்டு தான் பையன் தெரிஞ்சதும் இவர் அன்பிட்னு சொல்ல உடனே இவர் கோவப்பட்டு சண்டை போடுறப்ப அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, 21 நாள் நீ கோவப்படாம இருந்தா உனக்கு சர்டிபிகேட் தரேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஆர்மி ஆபீசர் ஓகே சொல்லிட்டு போற வழியிலேயே ஒரு பெரிய டானோட பையனை அடிச்சிடுறாரு. ஆர்மியில வேலை பார்க்கறது தன்னோட கனவா இருக்கிறதுனால கோவப்படாம இருக்கிறதுக்காக இவர் என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்றாரு. அடிச்சா கூட திருப்பி அடிக்காம அமைதியா போயிடுறாரு. இவருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா கோவெல்லாம் குறைஞ்சி தன்னை விட்டுட்டு போனவங்களை எல்லாம் தேடி போய் மன்னிப்பு கேட்டு அவங்க கூட சேர்றாரு. அப்படி இருக்கும்போது இவர் அடிச்ச ஒருத்தவன் இவர் கண்ணு முன்னாடியே ஒரு எக்ஸ் ஆர்மி ஆபீசரை கொலை பண்ணிடுறான். அதை பார்த்த இவர் எதுவுமே பண்ணாம தன்னோட கனவுக்காக அமைதியா போயிடுறாரு. இப்ப 21வது நாள் தான் அப்பா கிட்ட போயிட்டு, நான் இதுல தோத்துட்டேன், தான் கண்ணு முன்னாடி நடக்கிற தப்பெல்லாம் தட்டி கேட்காம தான் இருந்தாதான் எனக்கு அந்த வேலை கிடைக்கும்னா அப்படிப்பட்ட வேலையே வேணான்னு சொல்லி அந்த இறந்து போன ஆர்மி ஆபீசரோட குடும்பத்தை போய் காப்பாத்துறாரு. அந்த ஆர்மி ஆபீசரோட பையன் தான் குடும்பத்துக்கு இப்படி நடந்ததுனால தீவிரவாதியா மாறிடுறான். அந்த டானை வச்சு அந்த பையனை தேடி கண்டுபிடிச்சி அவனோட மனசை மாத்தி அவனை திருத்திடுறாரு. இதை பார்த்த இவரோட அப்பா தான் பையனோட மாற்றத்தை உணர்ந்த அவரு நேரா அந்த ஜெனரலை மீட் பண்ணி தான் பையன் ஃபிட்னு சர்டிபிகேட் கொடுக்கிறாரு. இவர் நினைச்ச மாதிரியே மறுபடியும் இவருக்கு அந்த வேலை கிடைச்சிடுது.